வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதற்கான சட்ட கட்டமைப்பை தயாரிக்கும் பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபயரத்ன தெரிவித்துள்ளார். எனினும் அதற்கான எல்லை நிர்ணய செயல்முறை இதுவரையில் நிறைவடையவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான புதிய தேர்தல் முறைமைக்கான வரைவு விரைவில் நிறைவேற்றப்பட உள்ளது. அதற்கான சட்ட வரைவை விரைவாக நிறைவு செய்வதற்கு எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். முன்னதாக மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்த வேண்டும் என்று பெப்ரல் அமைப்பு உட்பட பல அமைப்புகள் கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் மிகவும் அத்தியாவசிய மருந்து பொருட்களுக்கு பற்றாக்குறை இல்லை என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. சுகாதார வெகுசன ஊடக மற்றும் மகளிர் வலுவூட்டல் பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவின் கலந்துரையாடலின் போதே சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் இதனை தெரிவித்துள்ளனர். கடந்த வருடங்களில் கொள்முதல் நடவடிக்கையில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக தற்போது மருந்து பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. எனினும் அத்தியாவசிய மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படவில்லை என்றும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டிற்கான கொள்முதல் நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதால் மருந்து பற்றாக்குறை விரைவில் நிவர்த்திக்கப்படும் என்றும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த ஆண்டு இறுதிக்குள் நாட்டில் 80 முதல் 90% அத்தியாவசிய மருந்து பொருட்கள் கிடைக்கும் என சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வின் இரண்டாம் கட்ட பணிகளின் 23வது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது 3 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதுவரையில் மொத்தமாக 104 எலும்புக்கூட்டு தொகுதிகள் மனித புதைகுழியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் 97 எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் நேற்றைய தினம் ஒரு எலும்புக்கூட்டு தொகுதி அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதைகுழிகளில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்றைய தினம் தொடர உள்ளமை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வழக்கு ஒன்றில் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியமையினால் ஹம்பாந்தோட்டை நீதிவான் நீதிமன்றத்தினால் நேற்றைய தினம் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
முஸ்லிம் திருமண மற்றும் மணவிலக்கு சட்டத்தில் சீர்திருத்தங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதை தான் நீதி அமைச்சராக இருந்த போதே வலியுறுத்தியதாக முன்னாள் நீதி அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ பேஸ்புக் புத்தகத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் தான் அமைச்சராக வெறும் 19 மாதங்கள் மாத்திரமே பணியாற்றியதால் இதனை நடைமுறைப்படுத்த முடியவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் அந்த குறுகிய காலத்திலும் தங்களால் 100க்கும் மேற்பட்ட பழமையான சட்டங்களை மீண்டும் ஆய்வு செய்ததாகவும் அவற்றில் சுமார் 40 சட்டங்கள் ஏற்கனவே நடைமுறைக்கு வந்துவிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் சட்டம் செயல்படுத்துவது எளிதானது அல்லது விரைவான செயல்முறை அல்ல என்றும் இது ஒரு சிந்தனையுடன் கூடிய மற்றும் சிக்கலான பயணம் என்றும் அலி சப்ரி சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் சிலர் இஸ்லாமியர்களுக்கான தனிப்பட்ட சட்டத்தை முற்றிலுமாக நீக்க விரும்புவதாகவும் எனினும் அவர்களின் காரணங்கள் நீதி அல்லது நியாயத்தின் அடிப்படையில் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். எனினும் தம்மை பொறுத்தவரையில் அந்த சட்டத்தை நீக்குவதை விட சீர்திருத்தமே தேவைப்படுவதாகவும் முன்னாள் அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் அல்லைப்பேட்டை பகுதியில் உள்ள ஒரு குடிசையில் 27ஆம் தேதி படுக்கையில் எரிந்த நிலையில் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் அல்லைப்பேட்டை வெண்புறவியைச் சேர்ந்த 84 வயதுடைய நபர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அவர் குடிசையில் தனியாக வசித்து வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிகாலை நேரத்தில் அவரது குடிசையிலிருந்து புகை எழுவதை அக்கம் பக்கத்தினர் கண்டதுடனும் அவர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்றபோது முதியவரின் உடலம் எரிந்த நிலையில் இருந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இருப்பினும் இந்த மரணம் விபத்தா அல்லது கொலையா என்பது குறித்து இன்னமும் தெரிய வரவில்லை என ஊர்காவல்துறை காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காய சாகுபடியிலிருந்து விவசாயிகள் விலகுவதால் எதிர்காலத்தில் கடுமையான நெருக்கடி நிலை ஏற்படக்கூடும் என ஹெப்பட்டிபல பொருளாதார மத்திய நிலையத்தின் வணிகர்கள் கூறுகின்றனர். விவசாயிகள் இந்த பயிரிலிருந்து விலகுவதன் மூலம் உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காயம் என்பன வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் நிலை உருவாகும் என அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். நாட்டிலுள்ள வானூர்தி நிலையங்களுக்கு அருகே பட்டம் பறக்க விடுவதை தவிர்க்குமாறு பொதுமக்கள் மீண்டும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளன. வானூர்தி நிலையங்களுக்கு அருகே பறக்க விடப்படும் பட்டங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக இலங்கை வான்படை தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வானூர்தி விபத்துக்கள் ஏற்படும் அபாயம் இருப்பதாக இலங்கை வான்படை எச்சரித்திருக்கிறது. இதேவேளை வானூர்தி நிலையங்கள் மற்றும் பயணிகளின் பாதுகாப்பு காரணங்களுக்காக சர்வதேச வானூர்தி நிலையங்களுக்கு அருகில் பட்டங்கள் பறக்க விடுவதற்கு தடை விதிப்பதாக வானூர்தி நிலைய மற்றும் வானூர்தி சேவைகள் நிறுவனம் அறிவித்துள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தாய்லாந்து மற்றும் கம்போடியா ஆகிய நாடுகள் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தாய்லாந்து மற்றும் கம்போடியாவின் தலைவர்களுக்கு இடையே மலேசியாவின் கோலாலம்பூரில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த போர் நிறுத்தம் நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ரஷ்யாவிற்கு 10 முதல் 12 நாட்கள் வரை புதிய காலக்கெடுவை வழங்கியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். குறித்த காலக்கெடுவுக்குள் நடவடிக்கை எடுக்காவிடின் சாத்தியமான பொருளாதார தடைகள் உட்பட பல விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். காசா பகுதியில் 24 மணி நேர காலப்பகுதியில் பாரிய ஊட்டச்சத்து குறைபாடுகள் காரணமாக மேலும் 14 பேர் மரணித்துள்ளதாக ஹமாஸின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் காசாவின் சில பகுதிகளில் இராணுவ நடவடிக்கைகளை நாளொன்றுக்கு 10 மணி நேரம் நிறுத்தி மேலதிக அத்தியாவசிய பொருட்கள் விநியோகத்திற்கு அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இந்த மரணம் தொடர்பான செய்திகள் வெளியாகியுள்ளன. இத்திட்டத்தை ஐக்கிய நாடுகள் சபை வரவேற்றுள்ள நிலையில் அது தொடர்ந்தும் நீடிக்கப்பட வேண்டும் எனவும் கோரியுள்ளது. நாளாந்தம் நிவாரண நடவடிக்கைகள் ஒரு வாரம் அல்லது அதற்கு மேல் நீடிக்கப்படும் என ஐக்கிய நாடுகளின் நிவாரண விநியோகத்திற்கான உப தலைவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் வெளிநாட்டு ஊடகங்கள் காசாவுக்கு செல்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டு வரும் நிலையில் கள நிலைமைகளை அறிய முடியாமல் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் கடந்த 6 வருடங்களாக போலி ஆவணங்களுடன் வாழ்ந்து வந்த இலங்கையர் ஒருவர் நாடு கடத்தப்பட்டுள்ளார். 46 வயதுடைய அவர் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சி ஒன்றில் அண்மையில் இணைந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையில் உள்ள குற்றக்குழு உறுப்பினர்களால் அவருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட நிலையில் அவர் இந்தியாவிற்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர் போலியான தகவல்களை வழங்கி இந்தியாவின் ஆதார் அட்டை உட்பட ஆவணங்களை தம்வசம் வைத்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கியூ பிரிவு காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது அவர் வழங்கிய பதில்கள் முன்னுக்கு பின் முரணாக அமைந்திருந்தன. இந்த நிலையில் அவர் இலங்கையைச் சேர்ந்தவர் என கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டார். அத்துடன் பாதுகாப்பாக சென்னை விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டு அங்கிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளார். சென்னையில் தங்கியிருந்த போது அவர் ஏற்றுமதி வியாபாரத்தில் ஈடுபட்டமையையும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.